நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து மஞ்சிஷ்டா ஆயில் தான். மஞ்சிஷ்டா ஆயிலில் வந்து கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் மஞ்சிஷ்டா, சந்தன பவுடர், அப்புறம் பால். பால் வந்து நீங்கள் எந்த பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். பாக்கெட் பாலாக இருந்தாலும் ஓகே, ஆவின் பால், எந்த பால் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பசும்பால் வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சிஷ்டா அந்த அந்த எண்ணெய், குளியல் எண்ணெய் இருக்குல்ல, அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள்னு பார்த்தா கோகோனட் ஆயில் தான் அதில் மெயின் இன்க்ரீடியன்ஸு. கோகோனட் ஆயில் வந்து உங்களுக்கு ஸ்கின்ல இருக்கிற கருப்பு இதெல்லாம் நீக்கும், ஸ்கின்னுக்கு வந்து நல்ல க்ளோ கொடுக்கும். அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள் வந்து இதில் வந்து குறைஞ்ச அளவு தான் நாங்கள் சேர்த்துருக்கோம். ஏன்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து நிறைய போடும்போது பாய்ஸ் வந்து சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ண முடியாது அப்படின்றதுனால ரொம்ப குறைஞ்ச அளவுக்கு தான் நாங்கள் கஸ்தூரி மஞ்சள் இந்த மஞ்சிஷ்டா ஆயிலில் சேர்த்துருக்கோம். இந்த மஞ்சிஷ்டா இது வந்து பரு, அப்புறம் முகத்தில் இருக்கிற முடி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துரும். அப்புறம் சந்தனம் இதில் போடுறோம். அந்த சந்தனம் வந்து ஸ்கின்னோட பளபளப்புக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கை கால்லெல்லாம் ரொம்ப கருப்பாக இருக்கும். அந்த கை கால் கருப்பாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த மஞ்சிஷ்டா ஆயில் வந்து தேய்ச்சி குளிக்கும்போது, தொடர்ந்து குளிக்கும்போது ஸ்கின் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து 1 லிட்டர் எடுத்துருக்கிறேன். கோகோனட் ஆயில் வந்து 1 லிட்டர் எடுத்திருக்கேன். அதில் மஞ்சிஷ்டா பவுடர் வந்து 50 கிராமு. அப்புறம் சந்தன பவுடர் வந்து ஒரிஜினல் சந்தன பவுடர், நம்ம வந்து கடையில் விற்கிற பட்டன் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதெல்லாம் போட்டிங்கன்னா ஸ்மெல் வராது. அப்புறம் அந்த சந்தன பவுடர், அப்புறம் மில்க்கு 1 லிட்டருக்கு வந்து மில்க் வந்து ஒரு 50 mlலேருந்து 200 ml கூட எடுத்துக்கலாம் நீங்கள். நல்லது தான். ஏன்னா பால் வந்து பெரியவங்களாக இருக்கும்போது, கொஞ்சம் வயசானவங்க அந்த மஞ்சிஷ்டா ஆயில் தேய்க்கும்போது அவங்களோட அந்த கொலாஜினை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். கொலாஜின் வந்து ரொம்ப ஷ்ரிங்க் ஆகும்போது தோலும், கொலாஜின் வந்து கம்மியாகும்போது தோல் வந்து ஷ்ரிங்க் ஆயிடுது. அதனால் பால் வந்து கம்மியாக ஊற்றி ஜாஸ்தியாக ஊற்றினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பால் ஊற்றிக்கலாம். அப்புறம் மஞ்சிஷ்டா எல்லாமே நான் என்ன பண்ணிட்டேன் வந்து பவுட்ரு ஃபார்மில் எடுத்துட்டேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே ராவாக போடுவாங்க. ராவாக போட்டாங்கன்னா ஆயில் வந்து வேஸ்ட் ஆகும்.
மேக்ஸிமம் நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் BIonatural Products கம்பெனியில் ஒரு 10லேருந்து 20 லிட்டரில் இந்த பவுடர் ஃபார்மில் இருக்கிற எல்லா ப்ராடக்டையும் போட்டு ஒரு 1 வீக், சம்டைம்ஸ் 20 டேஸ்லாம் கூட நாங்கள் ஊற வச்சுருக்கோம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ ஊற வைக்கிறோமோ இந்த ப்ராடக்டை போட்டு அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட அந்த ப்ராடக்டோட ரிசல்ட் நமக்கு இருக்கும். அந்த ப்ராடக்டில் இருக்கிற அத்தனை ரிசல்ட்டையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பால் மட்டும் என்ன பண்ணுவோம், எப்போ நாங்கள் காய்ச்ச போகிறோமோ அந்த நேரத்தில் தான் பாலை வந்து எண்ணெயில் ஊற்றி நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இந்த மஞ்சிஷ்டா, இந்த சாண்டில் பவுடர் இதெல்லாம் வந்து கருகாமல் லோ ஃப்ளேமில் இதை காய்ச்சுங்க. வெண்கல உருளியில் காய்ச்சினிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பால் ஊற்றும்போது இந்த ஆயில் வந்து ரொம்ப பொங்கி வரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அந்த பால், அந்த எண்ணெய், நம்ம போட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அரோமா ஸ்மெல் வரும்போது நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணலாம். அந்த பால் வந்து அந்த வெள்ளையாக இருக்கிற இடம் வந்து அந்த வெள்ளையாக அது ஆயிலில் வந்து நம்ம பால் ஊற்றும்போது அது வெள்ளையாக இருக்கும். அப்புறம் டைம் ஆக ஆக அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதெல்லாம் முறிஞ்சு போயிடும். அந்த பால்லாம் முறிஞ்சு ஒரு கருப்பு கலரில் வரும்போது நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த மஞ்சிஷ்டா ஆயில் வந்து ஸ்கின் கலரை இம்ப்ரூவ் பண்ணும். எல்லோரும் வந்து ஒயிட்டனிங் ஒயிட்டனிங் நம்ம தேடி போகிறோம். ஸ்கின் வந்து நல்ல ஒரு ஷைனிங்கு, ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும், ஷ்ரிங்க்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மஞ்சிஷ்டா ஆயில் யூஸ் பண்ணலாம். இது பிறந்த குழந்தைக்கு கொஞ்சம் நேரம் நல்ல பாடி ஃபுல்லாக ஒரு நல்ல மசாஜ் பண்ணிவிட்டு பாசிப்பயிறு மாவு, கடலைப்பயிறு, கடலை மாவு இல்லைன்னா சோப்பு எப்படி வேணாலும் போட்டு குளிப்பாட்டலாம். சில பேருக்கு வெறும் ஆயில் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணால் பிடிக்காது. அப்போ எந்த ஃபேஸ் பேக்குனாலும், இப்போ நீங்கள் ஒரு ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறீங்க, குக்கும்பர் ஃபேஸ் பேக்கு இல்லைன்னா பப்பாயா ஃபேஸ் பேக்கு, எந்த ஃபேஸ் பேக்குனாலும் ஒரு 5 ட்ராப்ஸ் மஞ்சிஷ்டா ஆயிலு, கொஞ்சம் ரோஸ் வாட்டர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து கழுத்து கருப்பு, அப்புறம் நெத்தியிலெல்லாம் கருப்பு, சில பேர் டை யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் கருப்பு கருப்பாக இருக்கும் ஃபேஸ்லெல்லாம், அவங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு அரோமா ஸ்மெல்லில் இருக்கும். அந்த மில்கோட அந்த மில்க்கு வந்து அந்த பாலில் அந்த ஆயிலில் வந்து நல்ல மில்க் வந்து வெந்து இந்த சாண்டில் பவுட்ரு மஞ்சிஷ்டா எல்லாம் நல்லா பாயில் ஆகி ஒரு நல்ல அரோமா ஸ்மெல் வரும். எக்ஸலண்ட்டாக இருக்கும் இதோட ரிசல்ட்டு. பட் இன்றைக்கி தேய்ச்சி நாளைக்கு எனக்கு ரிசல்ட்டு வரணும், என்னோடய ஸ்கின் கலர் இம்ப்ரூவ் பண்ணணுன்னா கண்டிப்பாக முடியாது. 3 to 6 months ஆகும். இந்த மஞ்சிஷ்டா ஆயிலை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். 10 நாளில் ரிசல்ட்டு வர்ற பேக்கு எந்த பேக்கும் சரி ஆயிலும் கிடையவே கிடையாது. அதனால் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். 3 to 6 months use பண்ணும்போது இந்த மஞ்சிஷ்டா ஆயிலு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். தொடர்ந்து யூஸ்.